MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmathi property management. Contact 7667008999.
Indian 2 படம் குறித்த அறிவிப்பு வெளியாகி 7 ஆண்டுகள் கழித்து ரிலீஸ் ஆகியிருக்கிறது. படம் ரிலீஸ் ஆகியதிலிருந்து கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியும் வருகிறது. 90களில் வெளியான இந்தியன் இன்றும் மீண்டும் மீண்டும் பார்க்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் indian 2 முதல் முறை பார்க்கும் போதே சலிப்பூட்டுவதாக இருக்கிறது. இந்தியன் படத்தின் பெரிய பிளஸ், ஒரு சுதந்திர போராட்ட தியாகி தாத்தாவாக இருப்பவர் அநியாயத்தை கண்டு பொங்கி எழுகிறார். அவர் சிறிய தவறு செய்தாலும் சகித்துக் கொள்ள முடியாதவராக இருக்கிறார். அதை தட்டி கேட்கிறார் என்பதாகத்தான் இருந்தது. ஆனால் indian 2 படத்தில் போலி பாஸ்போர்ட்டில் இந்தியன் தாத்தா இந்தியா வரும்போதே அவரது நேர்மை கேள்விக்கு உள்ளாகி விடுகிறது. இரண்டாம் பாகத்தில் தோற்றத்தில் தாத்தாவாக இருக்கிறாரே தவிர செயல்பாடுகள் எதுவுமே அப்படி இல்லை. மெட்ரோ ரயில் இயக்குகிறார், ஜீரோ கிராவிட்டி மையத்தில் பறக்கிறார், யூனிசைக்கிள் எனப்படும் ஒற்றை சக்கர பைக்கில் சென்னை முழுக்க சுற்றுகிறார். 100 வயது கடந்த ஒருவருக்கான தளர்வே துளியும் இல்லாமல் கதாபாத்திரத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். முகத்தில் மேக்கப் மட்டும் போட்டால் போதும் என்ற யோசனை யாருடையது என்று தெரியவில்லை. இந்தியன் முதல் பாகத்தில் ஒருவரை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் முதலில் ஆடியன்ஸுக்கு வந்துவிடும். அதன் பிறகு இந்தியன் தாத்தா அவரை கொல்வார். ஆனால் இந்த இரண்டாம் பாகத்தில் அவர் எதற்காக கொல்கிறார் என்ற தெளிவான காட்சிகளே இல்லாமல் இருப்பது படத்தின் மைனஸ். அரசியல் ரீதியாக பல கேள்விகள் இருந்தாலும் பிரச்சனையை வீட்டிலிருந்து சரி செய்ய வேண்டும் என்பதே அபத்தமான ஒன்று. ஒரு சிஸ்டத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் மேலிருந்து சரி செய்து கீழே வரை வர வேண்டும். இதுதான் உலக யதார்த்தம். இன்னும் மீன் எடை அதிகரிக்க கோலி குண்டு நிரப்பி எடை போடும் மீன் விற்பனை செய்யும் பெண்மணியும் லஞ்சம் வாங்கி ஊழல் செய்யும் அரசு உயர் அதிகாரியும் ஒன்று என்று நம்பிக்கொண்டிருக்கிறார் இயக்குனர் சங்கர். அரசு வழங்கக்கூடிய இலவசங்கள் என்பவை சமூக நல திட்டங்கள் என்று எவ்வளவு பரப்புரை செய்தும் அரசியல்வாதிகள் பெறும் லஞ்சமும் அரசு கொடுக்கக்கூடிய இலவசங்களும் ஒன்று என்ற பிரச்சாரத்தை இயக்குனர் சங்கர் கைவிடுவதாக தெரியவில்லை. தூங்கிக் கொண்டிருந்த இந்தியனை தட்டி எழுப்பி இரண்டாம் பாகம் உருவாக காரணமாக இருந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி ஸ்டாலின் எப்படி இந்த கதையை அனுமதித்தார் என்ற கேள்வி நமக்குள் இயல்பாக எழுகிறது. இதே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஏழாம் அறிவு திரைப்படத்தை எடுத்த போது ரிசர்வேஷன் ரெக்கமெண்டேஷன் என்ற வசனத்தை வைத்த போது கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. அப்போது தயாரிப்பாளர் உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்குள் வரவில்லை, புரிதல் இல்லை என்பதை ஒரு நேர்காணலில் கூட சொல்லியிருந்தார். ஆனால் இப்போதுமா உதயநிதிக்கு இதே நிலை தொடர்கிறது? லஞ்ச ஊழலுக்கு எதிராக மக்கள் பிரச்சனையை பேசும் பார்க்கிங் டாக்ஸ் என்ற சேனலை நடத்தும் இளைஞர்கள் கூட்டம் கொஞ்சம் கூட புரிதலே இல்லாமல் கம்பேக் இந்தியன் ஹேஷ்டாக் போட்டு இந்தியன் தாத்தாவை வரவேற்றுவிட்டு கோபேக் இந்தியன் ஹேஷ்டாக் போட்டுவிட்டேன், திரும்ப போங்க என்று பேசுவதெல்லாம் எவ்வளவு பெரிய அபத்தம். இத்தனை ஆண்டுகளாக பிரம்மாண்டங்கள் என சங்கர் நம்ப வைத்த விஷயங்களுக்கு இந்த படத்திலும் பஞ்சமில்லை. பாடலுக்கான செட்டு துவங்கி கோடீஸ்வரர் என காட்டப்படும் அத்தனை பேரின் வீடுகளும் மலைக்க வைக்கின்றன. ஆனால் இது எதுவுமே கேரக்டராக வலுப்பெறவில்லை. யூடியூபில் வீடியோ பார்த்து ஆபரேஷன் செய்யும் டாக்டர் பணம் கொடுத்து சீட்டு வாங்கப்பட்டவராக காட்டப்படுகிறார். இன்று இந்தியாவையே உலுக்கிக் கொண்டிருக்கும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவராவர் என்பது குறித்து சங்கர் திரைப்படத்தில் வாயே திறக்கவில்லை. இப்படத்தின் பெரிய பலவீனம் சிபிஐ அதிகாரியாக வரும் பாபி சிம்ஹா. இவரும் போன சீசனில் வந்த கிருஷ்ணசாமியின் மகன். அதே கிருஷ்ணசாமி இந்த படத்திலும் தொடர்கிறார். சிபிஐ அதிகாரிகளாக காட்டப்படுபவர்களின் பெரிய பலமே பெரிதாக ஆக்ஷன் பிளாக்குகள் இல்லாமல் சிந்தனையால் மட்டுமே குற்றவாளியை தேடி பிடிப்பார்கள். முதலாம் பாகத்தில் சிபிஐ அதிகாரி கிருஷ்ணசாமி அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான். இரண்டாம் பாகத்தில் மாறு வேடத்தில் வரும் கமலஹாசனை சிசிடிவியை பார்த்து ஆளை தேடிக் கொண்டிருக்கிறார் பாபி சிம்ஹா. ஆனால் நேராக வந்து அடையாளம் கண்டுவிடுகிறார் கிருஷ்ணசாமி. வர்மக்கலை தெரிந்தவர் என்பதால் அவரிடம் கை குலுக்குவதை கூட தவிர்க்கும் புத்திசாலியாக காட்டப்படுகிறார் கிருஷ்ணசாமி. ஆனால் பாபி சிம்ஹா அவர் கையில் விலங்கு போட்டதும் அவரை சிறையில் அடைப்பதற்கு முன்பே தான் அணிந்திருக்கும் வர்மக்கலை சூட்டை கழற்றி விடுகிறார். அதன் பிறகு வர்மக்கலையில் சிக்கி இந்தியன் தாத்தாவுக்கே பணைய கைதியாகி விடுகிறார் பாபி சிம்ஹா. நேர்மையின் சிகரமான இந்தியன் தாத்தா உயிருக்கு போராடும் பாபி சிம்ஹாவை பகடைக்காயாக வைத்து தப்பித்து விடுகிறார். இந்த சிஸ்டம் ஒரு அதிகாரியை காப்பாற்ற ஒரு சீரியல் கொலைகாரரை தப்பிக்க விடும் அளவுக்கா பலவீனமாக இருக்கிறது? இது போன்ற ஒரு கதை எப்படி இருக்கும்? துவக்கத்தில் கொலைகள் நடக்கும், இடைவெளியின் போது போலீசிடம் கொலையாளி சிக்கி விடுவார், இடைவேளைக்கு பிறகு அவர் தப்பினாரா இல்லையா என்பதுதான் கதையாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் கிளைமேக்ஸில் தான் சிக்கி தப்பிக்கிறார். படத்தை பார்த்தால் எடுக்க தெரியாமல் நீள நீளமாக ஃபூட்டேஜை எடுத்து வைத்துவிட்டு இடைவேளை வரையிலான கதை முதல் பாகம், இடைவேளைக்கு பிறகான கதை இரண்டாம் பாகம் என்றும் தோன்றுகிறது. இப்படியாக பல சொதப்பல்கள் இந்த திரைப்படத்தில் இருக்கின்றது என்று ரசிகர்கள் மத்தியில் கடும் விமர்சனங்கள் உருவாகி வருகிறது. இதுவே இந்த திரைப்படத்தின் தோல்விக்கான காரணங்கள் என்று சமூக வலைதளங்கள் முழுவதும் பேசப்படுகிறது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.